இந்த வீடியோ பாத்தீங்கன்னா உங்களுக்கு விளங்க ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி தமிழ் ஹிண்டு பேப்பர்ல ஒரு நோபல் பரிஸ் எக்கனாமிக்ஸ் வாங்கின ஒரு ஆர்டிகல் படிச்சிருந்தேன் வெயிட்டா இருக்கிறவங்க கூட ஒல்லியா இருக்கிறவங்க சேர்ந்தா வெயிட் ஆயிடுவாங்க ஒல்லியா இருக்கிறவங்க கூட வெயிட்டா இருக்கிறவங்க சேர்ந்தா ஒல்லி ஆயிடுவாங்க ஒரு ஆர்டிகல் படிச்சு அது எவிடன்ஸ் கொடுத்து நோபல் பரிசே கொடுத்துருக்காங்க அது உண்மைதான் அதுல மாட்டிருக்க நான் வந்து ஒரு வீட்டுல ஹோம் டியூஷன் எடுத்து வந்தேன் நந்தனத்துல அப்ப வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தெட்டு கிலோ சென்னையில பேச்சுலரா இருக்கிறப்ப ஒரு நாப்பத்தெட்டு நாப்பத்தொன்பது கிலோல போனோம் வெளியில வரும்போது அறுபத்தஞ்சு கிலோ இதெல்லாம் ஒரு ஆறு மாசத்துல பயங்கரமா சாப்பிடுவாங்க அவங்க சாப்பாடுலாம் அமேசிங்காக இருக்கும் அப்ப நான் அப்ளை பண்ணி பாத்துறேன் கரெக்ட் தான் நோபல் பஸ்ஸே கொடுத்துருவேன் கரெக்டாக தான் இருக்கும் அது இருக்கும் இருக்காது அப்ப என்னுடைய லைஃப்லேயும் பாத்துருக்கேன் இப்ப எங்க அப்பா வந்து நாங்க கஷ்டப்பட்டு இருக்கிறப்ப கடன் வாங்கலாம் ட்ரை பண்றப்ப ஏகப்பட்ட ரெஃபரன்ஸ் அவங்க எல்லாம் கடன் வாங்கிட்டவங்க சுத்தி கடன் மாறிட்டாங்க அங்க போனா கம்மி ஓட்டி இங்க போனா கம்மி ஓட்டி அப்புறம் ஒருத்தர் வந்து கடன்லாம் திருப்பி கொடுக்க முடியாத சாதம் தான் நிலத்தை வித்தர வேண்டியதான் அப்படிதான் வித்து கொடுத்தோம் இன்னொருத்தர் வந்தார் நானும் நகையவே இல்ல நானும் நான் ஒரு முடிவு வந்தேன் சென்னை பல்கலைக்கழகத்துக்கு வந்து படிக்க ஆரம்பிச்ச பிறகு தப்பு நம்மளை சுத்தி இருக்கவங்க கேட்டு கேட்டு நம்ம சொல்றதை கேட்டு தான் அப்படி மாறிடுறோம் யாரோ வந்து கடலேருந்து வெளியில வர்றதுக்கு வழி சொல்ல மாட்டாங்களா ஜெயிச்சவங்க பேச மாட்டாங்களா ரெக்கவர் ஆனவங்க பேச மாட்டாங்களா அப்படின்னு அதன் பிறகு பாசிட்டிவ் மைண்ட் இருக்கிறவங்க கூட மட்டும்தான் ரிலேஷன்ஷிப் இல்லன்னா புக் படிப்போம் அவ்வளோ நெகட்டிவிட்டி இருக்கிறவங்க கூட பேசுறதும் கிடையாது ரிலேஷன்ஷிப்பை வச்சு கிடையாது நான் சொல்ற மாதிரி நாங்க அடிக்கடி சொல்றேன் ஃபஸ்ட் அட்டம்லே பாஸ் பண்ணலாம் காம்படிட்டிவ் எக்ஸாம் ஒன்று லைஃப்ல தோல்விக்கான வாய்ப்பே கிடையாது மகிழ்ச்சியாக இருக்கிறதா வந்துடும் துக்கு இடமே கிடையாது அப்படிதான் நினைச்சு சிறப்பாக மகிழ்ச்சியா வாழ்ந்துடும் நீங்க இந்த இது எஸ்பெஷலி காம்பெட்டேட்டிவ் எக்ஸாம் எழுதுறவங்க ஒரு ஒரு மைண்ட் செட்டை வச்சுக்கோ என்ன அப்படின்னா நீ வந்து சுத்தி இருக்கிற முடியாது கிடையாது அஞ்சு வருஷம் எதுவும் பத்து வருஷம் எடுத்துகிறோம் இந்த மாதிரி கூட்டமும் கூட இருந்ததுன்னா நீ தப்பான இடத்துல இருக்குன்னு கொஞ்சம் ரெக்கவர் ஆகி வெளியில வந்துரு இல்ல காதில் கேட்காது தீயார் சொல் கேட்பதும் தீதி அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு எடுத்து வெளியில வந்து ரெக்கவர் ஆகி வாழ்வதற்கு வழிய பாரு ஜெயிக்கிறதுங்கிறது ஜெயிக்கிற மைண்ட் செட்டப் இருக்கிறவங்க மட்டும் தான் ஜெயிப்பாங்க நீ நெகட்டிவ் மைண்ட் வச்சுன்னா ஜெயிக்கவே முடியாது நெகட்டிவ் மைண்ட் இருக்கிறவங்க கூட இருந்தாலும் ஜெயிக்க முடியாது கூட நான் இப்ப சொன்ன அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருப்பேன் எல்லாத்தையும் தூக்கி தூர போட்டு ஒரு சிங்கிள் மைண்ட் அப்ல ஜெயிச்சிரோங்கிற பாசிட்டிவ் மைண்ட் செட்டப் நாங்க ஜெயிச்ச கூட்டத்தில் இருக்கோம் ஜெயிச்சிட்டு இருக்கோம் ஜெயிப்போம் ஜெயிச்சுட்டோம் அப்படி எல்லாருக்கும் எனக்கு பிரசன்ட் பாஸ்ட் ஃபியூச்சர் எல்லாமே வச்சிருக்கோம் ரைட் அதனால இது நோபல் பரிசு வாங்கின எக்கனாமிக்ஸ்ல சயின்டிபிக்கா ப்ரூவ் பண்ண ஒரு மெத்தடு நீ அப்ளை பண்ணி பாருங்க நல்ல மனிதர்களுடன் நல்ல சிந்தனை உள்ளவர்களுடன் மட்டுமே பழகுங்கள் அதுதான் உங்களை என்ன பண்ணணும் அப்படின்னா பாசிட்டிவிட்டிக்கு எடுத்துட்டு போகும் நெகட்டிவ் சொல்றதை கேட்காதீங்க இது வந்து ஜெயிக்கிற வரிங்க அப்புறம் எப்படி ஒன்னும் போய்க்கும் தேங்க்யூ